இந்த மாதம் கட்டலாம் வீட்டான வர அனுபவிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு ஃபோன் காலாவது கண்டிப்பாக வந்திருக்கும். ஒரு அந்த மாதிரி தான் நாங்கள் கரெக்டாக அதை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அது எல்லாருக்கும் பிடிக்கும். நாங்கள் இஎம்ஐ எடுங்க எடுக்காதீங்கன்றதெல்லாம் நாங்கள் சொல்ல வரல. எடுத்துகிட்டு அவன் எப்படி அதை அனுபவிக்கிறான்றதான் சொல்ல வரோம். அதே மாதிரி நம்ம இப்போது இன்னுயிர் காப்போம்னு ஒரு திட்டம் இருக்குது. அதில் வந்து என்ஹெச்சில் ஆக்சிடெண்ட் ஆனால் நாற்பத்தெட்டு மணி நேரம் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு லட்சம் வரையிலையும் கிளைம் பண்ணிக்கலாம்.
இயக்குனர் சதாசிவம் சின்னராஜ் இயக்கத்தில் சபரி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் இஎம்ஐ. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் பேரரசு, இயக்குனர் வெங்கடேஷ், இயக்குனர் எஸ் ஆர் பிரபாகர், நடிகை தேவயானி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
சார் சொன்ன மாதிரி நான் இந்த இஎம்ஐ கான்செப்ட் ஏன் செலக்ட் பண்ணோன்னா, ஒரு ரெண்டு மூணு ஸ்கிரிப்ட் திங்க் பண்ணோம். சரி இது பண்ணலாமா இது பண்ணலாமான்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தேன். அந்த இடத்துல என் பக்கம் உட்காந்துட்டு ஒரு கால் வந்துகிட்டே இருந்தது. அவரும் சைலண்டில் போடுறது, அவர் ரியாக்ஷனே வேறு மாதிரி இருந்தது. ஏன் சார் பேசுங்க, ஏன் அந்த மாதிரி ப ஏன் அட்டன் பண்ணல அப்படின்னு கேட்டால், இல்லை சார் வேணாம் சார் அப்படின்னாரு. அதான் ஏன் அப்படின்னு கேட்டால், அவன் இஎம்ஐ லோன் கார் லோன்காரன் அவனுக்கு கால் பண்ணிட்டே இருக்காப்புல. அது அட்டன் பண்ணி சொன்னால் மறுபடியும் கால் பண்ண மாட்டாங்களே, ஏன் நீங்கள் அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். சரி, நான் இது எதாச்சியாக நடந்தது. அவங்க அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர், பிரச்சனை ரெண்டு பேருக்கும். அவங்க ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்களாம் கல்யாணத்துக்கு. போகும்போது அவங்க அண்ணன் காரில் போகிறாரு, தம்பி டூ வீலரில் போகிறாரு ஃபேமிலியோட. அப்போது தம்பி ஒய்ஃப் அங்கே போய் இறங்கும்போது கௌரவமாக இருக்கும் இல்லைங்களா காரில் போகும்போது. அப்போது தம்பி ஒய்ஃப் கேட்குறாங்க அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட, எனக்கும் இந்த மாதிரி கண்டிப்பாக கார் எடுத்தாகணும், இல்லைன்னா நான் அவங்க கூட எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி. சரி இப்போ தான் இஎம்ஐயில் கிடைக்குது எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கார் எடுத்துகிட்டு இருக்காரு. கார் எடுத்து ஒரு கொஞ்ச நாள் கரெக்டாக இஎம்ஐ போயிட்டுருக்கு. இவரும் முடிஞ்ச வரலையும் கட்டிகிட்ருக்காரு. சார் சொன்ன மாதிரி இப்போ நாற்பதாயிரம் வாங்கினா அதுக்குள்ளே தான் நம்ம கட்டி ஆகணும், அதுக்கு மேலே போனால் கஷ்டம், சமாளிக்க முடியாது. இவரும் முடிஞ்ச வரலையும் சமாளித்து பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் முடியல. அதுக்கப்புறம் மூணு மாதம் கழித்து தான் இந்த கால் டார்ச்சர் ஆரம்பிச்சிருக்கு. அது அப்போ தான் சொன்னார் அவர் எனக்கு, இந்த மாதிரி கார் எடுத்துட்டேன் சார், என்னால் இப்போ இஎம்ஐ கட்ட முடியல, அவங்க டார்ச்சரும் என்னால் தாங்க முடியல, அதனால தான் ஃபோன் எடுக்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னாரு. இதுக்கு சூரிட்டி போட்டோம் அவனுடைய ஃப்ரெண்டு. இவர் ஃபோன் எடுக்கலனா அது சூரிட்டி போட்டவனுக்கு கால் போகும், அவனுக்கு ஒரு பக்கம் டார்ச்சர். அப்போ இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது? அவங்க ஒன்லி கார் சீஸ் பண்ணி போயிடணும், காரை விட்டுறணும். எடுத்துகிட்டு போயிட்டாலையும் அது சும்மா விட்றதில்ல. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து மறுபடியும் இப்போ நோட்டீஸ் அனுப்புவாங்க, என்னென்னு உன் கார் இவ்வளோ ரேட்டுக்கு போயிடுச்சு, இவ்வளோ அமௌண்ட் நீ கட்டணும், அது கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி. இது நடக்கிறது. இது அதுக்கப்புறம் நான் விசாரிச்சது. இது கான்செப்ட் நான் திங்க் பண்ணதுக்கு காரணம் அந்த ஃபேமிலி. ஓகே, அப்போ இப்போ இருக்கிற ஆடியன்ஸு வந்து இஎம்ஐயில் கண்டிப்பாக நைன்ட்டி பர்சன்டேஜ் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ இந்த கான்செப்ட் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிக்கலாம், வெளியில் தெரியலாம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணி தான் சரி இஎம்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். எல்லாம் முடிஞ்சோடனே சார் பேரரசு சார்கிட்ட தான் சொன்னேன். முடிஞ்ச வரலையும் எனக்கு படம் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து இப்போது இந்த நாள் வரையிலும் சாரால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. எனக்கு ரொம்ப thanks sir. ஒவ்வொரு சீஃப் கெஸ்ட் கூப்பிட்றது கூட சார்கிட்ட தான் கேட்பேன், சார் பண்ணலாமா சார், பண்ணலாமா சார் அப்படின்னு. அவர் ஒவ்வொன்றும் அவர் நேற்று நைட்டு கூட ஒரு ஒன்பதரை மணி இருக்கும் கால் பண்ணேன், சொன்னார். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுறாரு. இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு தெரியல, ஏன்னா சார் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் அவருக்கு எனக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய ப்ரொடியூசர், என்னுடைய கிளாஸ்மேட், ப்ளஸ் டூவில் ப்ளஸ் ஒனில் ஒன்றா படித்தோம். ப்ளஸ் டூ இல்லை, முடிச்சுட்டு பல வருஷம் ஆயிடுச்சு. எப்போயாவது ஒரு முறை பேசிக்குவோம். அவர் வந்து பஞ்சாயத்து தலைவர் ஆகிட்டார். அதுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவோம், எப்போயாவது ஒரு டைம் தான், அடிக்கடி பேசுகிறதில்ல. அப்போது படம் பண்ணும்போது ப்ரொடியூசர் வேணும், நம்ம ஒரு நாலு பேர் சேர்ந்து படம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அந்த நாலாவதில் சாரும் நாலு பேரில் சாரும் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி போய் கேட்க போனேன். போன உடனே இந்த மாதிரி இஎம்ஐன்னு சொன்ன உடனே சூப்பர் பண்ணலாம் அப்படின்னாப்புல. இந்த மாதிரி நாலு பேர் இல்லை அஞ்சு பேர் சேர்ந்து பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். எவ்வளோ போட வேண்டியது வரும்னாரு. இந்த மாதிரி வர்றதில் ஆறு ஷே ஷேர் பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னா, அதெல்லாம் வேணாம், எதுக்கு நாலு பேர் போட்டாங்கன்னா அவங்களுக்கு நீ ஒரு பதில் சொல்லணும், ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தா கூட அவங்களுக்கு நீ பதில் சொல்லணும், நீ அப்படிலாம் பண்ணாத, நானே பண்ணுறேன், நீ பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு தைரியம் சொன்னார். ஃப்ரெண்ட்ஷிப்பில் நமக்கு எல்லாருக்கும் ஃப்ரெண்டு இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எப்போ உதவுதுன்றது யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி எனக்கு கரெக்டான டைமில் கை கொடுத்தாரு. நான் நடிக்கிறதா இல்லை, சார் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஹீரோ தான் பார்த்துட்டு இருந்தோம். பட்ஜெட் அதிகமாக போயிட்டு இருந்தது. எங்கள் பட்ஜெட்டே கம்மி தான். ஆனால் அந்த படத்தோட பட்ஜெட்டே ஹீரோ கேட்டதுனால எங்களால் முடியல. சரி நம்ம சின்ன பட்ஜெட்டில் பண்ணுறோம், கரெக்டாக பண்ணணும், எல்லாம் அவ்வளோ கொடுத்துட்டா திரும்பி கடன் வாங்கி பண்ண முடியாது, மாட்டி போயின்னா இன்றைக்கி இருக்கிற சினிமா அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது சார் தான் சொன்னார், பேரர் சார், சார் அப்படி பண்ணும்போது நீயே ட்ரை பண்ண வேண்டியதானே அப்படின்னு. நம்ம ப்ரொடியூசரும் எனது நண்பன், அவரும் அதே தான் சொன்னார், நீயே பண்ணுப்பா ஏன்பா அப்படின்னு. இல்லைப்பா அது சரி வராது பார்க்கலாம் அப்படின்போது, இல்லை இல்லை நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, தைரியமாக நீ பண்ணு அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணார். அதுக்கப்புறம் தான் சரி ஓகே நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தான் பண்ணேன். இது எதர்ச்சியாக நடந்தது தான், நான் நடிக்கணும்னு சொல்லி இது பண்ணல. அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இதுவரையிலையும் செலவாயிருக்கிறது ஒரு ரூபா கூட என்கிட்ட இதுவரையிலையும் கணக்கு கேட்கல என்னுடைய நண்பன். அதே மாதிரி அவருக்கு கரெக்டாக உண்மையாக நானும் நடந்துகிட்ருக்கேன். இதுவரையிலையும் எனக்கு லைஃப் கொடுக்குறாரு. கண்டிப்பாக இது ஒரு சக்ஸஸ் அவர் கொடுத்துடணும். ஒவ்வொரு விஷயமும் இதுவரையிலையும் பார்த்து பார்த்து தான் செஞ்சுட்டு வரோம், ஒவ்வொரு செலவும். ஏன்னா அவருக்கு ரொம்ப இழுத்து விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி. கண்டிப்பாக அந்த படத்தில் நார்மலாக பேங்க்கை பற்றி சொல்லியிருப்பாங்க, நாங்கள் வந்து காரு பைக்கு ஃபோன் வாங்குறத பற்றி தான் சொல்லியிருப்போம். ஜென்ரல் எல்லாருமே இப்போ ஒரு ஃபோன் இருபதாயிரம் ரூபாயில் வாங்குறோன்னா கூட அது கண்டிப்பாக இஎம்ஐயில் தான் வாங்குவோம். ஏன் நானே என் ஃபோன் ஃபால்ட் ஆகிடுச்சு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போயிட்டு ஒரு ஃபோன் எடுக்கலான்னு போனேன். ஃபோன் ரேட் சொன்னான், சார் இஎம்ஐயில் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும் தான் வரும். நீங்கள் நான் எடுத்துகிட்டு போனேன், ஒரு இருபதாயிரம் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அவன் கட்ட விடல. என்னை வந்து நீங்கள் எந்த அமௌண்ட்டும் கட்ட வேணாம், டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும் ஆயிரத்தி எட்நூறுபா கட்டுங்க, ஃபோன் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னா. சரி அப்போ நமக்கு அந்த பணம் தான் பெருசு, விட்றா மாதம் மாதம் கட்டிக்கலாம், இது என்னடான்ட்டு நமக்கு அப்போதைக்கு பணம் வேணும், அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இதுவும் நடந்தது தான் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி. இந்த மாதிரி கண்டிப்பாக பெரும்பாலும் அனுபவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு டியூ கட்டலனாலையும் அவங்க கால் பண்ணி இன்றைக்கி டியூ டேட்டு, இல்லைன்னா இன்றைக்கி கட்டி ஆகணும், இந்த மாதம் கட்டலைன்னா வீட்டான வர அனுபவிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு ஃபோன் காலாவது கண்டிப்பாக வந்திருக்கும். ஒரு அந்த மாதிரி தான் நாங்கள் கரெக்டாக அதை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அது எல்லாருக்கும் பிடிக்கும். நாங்கள் இஎம்ஐ எடுங்க எடுக்காதீங்கன்றதெல்லாம் நாங்கள் சொல்ல வரல, எடுத்துகிட்டு அவன் எப்படி அதை அனுபவிக்கிறான்றதான் சொல்ல வரோம். அதே மாதிரி நம்ம இப்போது இன்னுயிர் காப்போம்னு ஒரு திட்டம் இருக்குது. அதில் வந்து என்ஹெச்சில் ஆக்சிடென்ட் ஆனால் நாற்பத்தெட்டு மணி நேரம் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு லட்சம் வரையிலையும் கிளைம் பண்ணிக்கலாம். அது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய அறிவிச்சிருக்கு. பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது அந்த ஸ்கீமு. சரி ஓகே, எதான ஒரு மெசேஜ் சொல்லணும், நம்ம இதை பேஸ் பண்ணி இதை கனெக்டிங்காக ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பாக இது ஆடியன்ஸ் பார்த்தாங்கன்னா இந்த படத்து மூலிமா ஒரு ஒரு நூறு பேரோ இரநூறு பேரோ அதில் வந்து பயனடைஞ்சால் எங்களுக்கு உண்மையாக ஒரு சந்தோஷம் தான். இது ஆல்ரெடி ப்ரொடியூசரும் சொன்னார். நான் அவர்கிட்ட ஸ்கிரிப்ட் சொல்லும்போது சொன்னார், பண்ணலாம்ப்பா, இதனால் மக்களுக்கு ஒன்று போய் சேருதுன்னா கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். கண்டிப்பாக அது ஒரு மெசேஜாக இருக்கும். எல்லாரும் பார்க்குற மாதிரி தான் கண்டிப்பாக படம் இருக்குது. சப்போர்ட் பண்ண டெக்னீஷியன் எல்லாருக்குமே, பாண்டி, ஸோ ஆதவன், சுரேஷ் மாஸ்டர், அவர் சார் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு நாள் ரிஹர்சல் போனேன். எனக்கு இதான் வேணும் அப்படின்ட்டேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இருந்தாலும் மாற்றலாம், மூமெண்ட் மாற்றலான்னு இல்லை, வேணாம் மாஸ்டர் இதே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ரைலர்லேயே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக ரிலீஸ்க்கு முன்னாடி ப்ரெஸ் அரேஞ்ச் பண்ணுறோம், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், சப்போர்ட் பண்ணுங்கள்.